Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் நினைத்ததை நடத்தி காட்டும் 2 நிமிட குலதெய்வ வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வழிபாடை நீங்கள் செய்கிறதற்கு நீங்கள் விரதம் இருக்கணும், குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். காலை, மாலை, மதியம் எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். அடுத்து இதை செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அது பயன் தர விஷயமாகவும் அடுத்தவங்களுக்கு பாதகம் இல்லாத விஷயமாகவும் இருக்க வேண்டும். இரண்டாவது, இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு பூஜை அறையில் தான் உட்காந்துருக்கணும், உங்கள் குலதெய்வ படம் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. நீங்கள் இதை உங்கள் படுக்கை அறையில் கூட நீங்கள் உட்காந்து இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். ஆனால் இதை செய்யும்போது உங்களை சுற்றி யாரும் இருக்கக்கூடாது. நீங்கள் தனிமையில் தான் இந்த வழிபாடை செய்ய வேண்டும். முதல்ல இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகின்றது, அதற்கான அறிகுறி தான் இந்த வீடியோவே உங்களால் உங்கள் கண்ணில் பட்டிருக்கு, அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வத்திற்கு நன்றி தெரிவிங்க. இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் இப்போ இந்த வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா இதற்கு சிறந்த நேரம், அதாவது விடியற் காலை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இந்த வழிபாடு செய்யலாம். இல்லை இரவு தூங்க போவதற்கு முன்னாடி செய்யலாம். இந்த 2 நேரங்கள்லையும் செய்வது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக அதிசக்தி வாய்ந்த வழிபாடாக மாறும். மற்ற நேரங்களையும் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். நான் இப்போ இரவு நேரங்களில் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வேலை எல்லாத்தையும் முடித்த பிறகு இரவு படுக்கையில் நீங்கள் தூங்குறதற்கு ஒரு 5 நிமிடத்துக்கு முன்னாடி உங்கள் படுக்கறையில் உட்காந்துக்கோங்க. கிழக்கு நோக்கி உட்காருவது ரொம்பவே சிறப்பு. அந்த இடத்துல உங்கள் குலதெய்வம் உங்கள் கண்ணு முன்னாடி உட்கார்ந்துருக்கு. உங்கள் கண்களை மூடிக்கொண்டு நீங்களும் அந்த தெய்வமும் மட்டும்தான். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகள் உங்கள் மனசில் இருக்கணும். அடுத்து உங்கள் குலதெய்வம் உங்கள் முன்னாடி உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வேறு எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. அது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஐயோ காலையில் பிள்ளைங்களுக்கு என்ன சாப்பாடு செய்கிறது, அது என்ன பண்ணணும், இதெல்லாம் கரெக்டாக வச்சுட்டோமா, இந்த எண்ணங்கள் மட்டுமே தான் அந்த ஓட்டங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆண்களுக்கும் பல எண்ணங்கள் இருக்கும். நம்ம ஆஃபீஸில் அந்த வேலை பார்க்கணும், நாளைக்கு அதை பண்ணணும், இதை பண்ணணும், அந்த எந்த எண்ணங்களும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு என்ன தேவைப்படுகின்றதோ, இப்போ நீங்கள் 2 நிமிஷத்தில் இந்த வழிபாடு செய்ய போகிறீங்க. அப்போ அதற்கான உங்கள் வழிபாட்டுக்கு இப்போ உங்கள் கடன் அடையணுமா, இல்லை பண வரவு தேவைப்படுகின்றதா, இல்லை ஒரு பிள்ளைங்களுக்கு கூட இந்த வழிபாடு செய்யலாம், பிள்ளைங்க எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கணுமா, உங்களுக்கு என்ன தேவை, ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான் இருக்கணும். அந்த குறிக்கோளை நினைவில் வைத்துக்கொண்டு உங்கள் குலதெய்வத்தின் பெயரை ஒரு 10 தடவை சொல்லலாம். இல்லை ஓம் அப்படிங்கிற ஒரு நாமத்தை 10 தடவை சொல்லுங்கள். உங்கள் மனது அந்த என்ன தேவையோ அதை நோக்கி மட்டுமே ஒரு சேர சிந்தனையுடன் நீங்கள் 5 நிமிஷம் உட்காருங்க. உட்கார்ந்த பிறகு உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ எனக்கு பணம் தேவைப்படுகின்றது அப்படின்னா எனக்கு 1,00,000 ரூபாய் பணம் தேவை, அந்த பணம் எனக்கு கிடைத்து விட்டது, அதன் மூலம் நான் கடனை அடைத்து விட்டேன், இப்போது நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நான் வெளில வந்துட்டேன் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு கொண்டு வாங்க. இது போல் கொண்டு வரும்போது, அதாவது உங்களுக்கு ஒரு பொருள் கிடைச்சிச்சுன்னா அதன் மூலியம் நீங்கள் எவ்வளோ சந்தோஷம் அடைகிறீங்க அப்படிங்கிறத அந்த தெய்வம் பார்க்கும்போது, பரவாயில்ல நம்ம பிள்ளை இவ்வளோ சந்தோஷப்படுறான், இந்த பொருள் கண்டிப்பாக நம்ம அந்த பையனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தெய்வம் சீக்கிரமாகவே அந்த பொருள் நமக்கு கிடைப்பதற்கு அனுகிரகம் கிடைக்கும். இது அனைத்தையுமே நினைத்த பிறகு ஒரு 2 நிமிடம் உங்கள் செல்லுலேயே அலாரம் மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. செட் பண்ணி வச்சுட்டு இந்த
2 நிமிடம் உங்கள் குலதெய்வத்திற்கு உங்கள் வேண்டுதலை சொல்லி முடித்த பிறகு நன்றி சொல்லுங்கள். இது போல செய்யும்போது நம்ம எப்போ ஒரு கடவுளுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போதிலிருந்தே நம்முடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்ல ஆரம்பிக்கும். நம்ம குலதெய்வ கோவிலில் மட்டும் இல்லை, இஷ்ட தெய்வ கோவில்கள்லையும் நம்ம தேவைகளை வேண்டுதல்களை வைத்த பிறகு இந்த வாழ்க்கை எனக்கு இந்த அளவுக்கு சந்தோஷமாக ஒரு நல்ல நிலைமையில் வைத்திருக்கும் என் குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் மிக்க நன்றி அப்படின்னு நம்ம நன்றி சொல்ல சொல்ல கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அந்த தெய்வங்கள் மனமகிழும். நம்ம பக்தனுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம், நம்ம பக்தன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் அப்படிங்கிற தெய்வமும் மனம் மகிழும். தெய்வங்கள் மனம் மகிழ மகிழ நம்ம வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.